Monica, my dear Monica, love you Monica, சிக்கி கிச்சுமா. மோ டே, ஒரு சாமியார்னு ஒரு மட்ட மரியாதை இல்லாம என்ன டான்ஸ் பண்ணி கிடக்கு?
சாமி என்ன சாமி ஜாஃப்னா போறீங்களா?
ஓம்டா பாவோ.
ஏன் சாமி எவ்வளவு இடம் இருக்கு ஜாஃப்னாக்கு?
சனா தெரியுமா?
ஐஸ்வர்யா ராய், வசீகரன், எந்திரன், சித்தி.
அந்த அளவுக்கு இல்லை. சந்தோஷ் நாராயணன், சந்தோஷ் நாராயணன், ஹரிஹரன், தமன்னா, ரம்பா, ஸ்ரீனிவாஸ் எல்லாருமே ஏண்டாப்பா யாழ்ப்பாணத்து படையெடுக்கிறாங்கன்னு சொல்லுவா.
ஆ படையெடுக்கிறாங்களா?
ம், யாழ்ப்பாணத்தார் காசை வச்சு என்ன செய்யணும் திரியிறாங்களா?
ஏன்? ஆ
அவங்க மட்டும் இல்லை, மல்டிநேஷனல் கம்பெனியை பார், இந்த பிரியாணி கடைகளை பார், K F C, burger, Domino's, Burger King, இதெல்லாம் எல்லாமே யாழ்ப்பாணம் போகிறோம்.
எல்லாமே அங்கே இருக்கா?
எல்லாமே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. ஏன் யாழ்ப்பாணத்தாரடாப்பா காசை வச்சு என்ன செய்யணும்னு தெரியாம திரியிறாங்க.
ஏன் அப்படியா?
ஆ, சிவருக்கெல்லாம் மாவுள் வதைக்கிறாங்கன்னா பாரு, டொய்லெட்டுக்கு ஏசியே போட்டுருக்காங்க தெரியுமா சில வீடுகளில்.
சிவருக்கு மால் போய்க்கிறாங்களா? இது என்ன சவங்களப்பா?
அவ்வளோ இருக்குடாப்பா, அவ்வளோ காசு வச்சிருக்காங்க யாழ்ப்பாணம். நாங்களும் போகிறோம், எங்களோட பங்குக்கு கொஞ்சம் காசு அள்ளி கொண்டு வாரோம்.
அதுக்கு நீங்க போலியன்னு கண்டுபிடிச்சிருவாங்களே சாமி.
ஒரிஜினலை தான் எப்பவுமே சந்தேக கண்ணோட பார்ப்பாங்க.
ஆ
போலியை வந்து அப்படியெல்லாம் டவுட் பண்ண மாட்டாங்க, நம்பிடுவாங்க. ஆ, அங்கே வந்து பாரு எத்தனை பேர் எம்பி ஆகிருக்காங்கண்டு.
அப்படின்றீங்க? ஆ
ஆ வா,
சாமி அதான் ஆக்களை இல்லையே, அப்புறம் ஏன் நடிக்கிறீங்க?
அப்படியே கேரக்டராகவே மாறிட்டேன் நண்பன்.
ஆ
என்னன்னு சொன்னா இந்த மாதம் என்ன மாதம்?
ஆடி மாதம்
அது எங்களுக்கு. யூரோப்புக்கு
யூரோப்புக்கும் ஆடி தானே?
யூரோப்புக்கு இந்த மாதம் வெக்கேஷன் மாதம்.
ஆ
யாழ்ப்பாணத்திலே முழு யூரோப்காரரும் வந்து நிற்கிறாங்க.
அப்படின்றீங்க?
டொலர்ஸ் யூரோஸ் எல்லாம் வந்து தாண்டவம் ஆடுதாம் யாழ்ப்பாணத்தில்.
ஆ
அவ்வளோ பேருக்கும் நாங்கள் பலாப்பழத்தை கொடுத்து பஸ்பமாக்குறோம்.
அப்படின்றீங்க?
ம், அன்னாசி பழத்தை கொடுத்த ஒரு சாமியார் ஃபேமஸாக இப்போ தனி நாடு தனி தீவிரம் பண்ணிட்டு தெரியுமா?
வா, அவர் அவர் ஓ ஓ
அவர் தான். அவரை மாதிரி நாங்கள் வந்து பலாப்பழம் கொடுக்க போகிறோம் யாழ்ப்பாணத்தானுக்கு.
யாழ்ப்பாணம் தானுக்கே பலாப்பழமா?
ஆ கொடுப்போம். மற்றது இப்போ யாராவது வருவான், வெளிநாட்டுக்காரன் யாராவது இல்லாத பிரச்சனையே பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வருவான்.
ஆ
அவனை நீ என்ன செய்யண்டா, உடனே கூட்டின்னு வந்துடா உள்ளுக்கு. வெளியால் வச்சே சில பில்டப்புகளை கொடு, கொடுத்து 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 நல்லா டெவலப் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள கூட்டின்னு வா,
ஆ எப்படி கூட்டின்னு வரணும்னு பாருங்களேன்.
கூட்டின்னு வா. Monica, my dear Monica.
நேரம் போய் கொண்டிருக்குது. சாமி எத்தனை மணிக்கு பார்க்குறது? வந்து அரை மணித்தியாலம்.
அண்ணே அரைக்கு நில்லுங்க அண்ணே, இங்கே அல்ல அரைக்கு நில்லுங்க. எல்லாத்துக்கும் லைன் கட்டிடுவீங்க உடனே. அங்கே ஈராக்கில் சண்டை பிடிச்சா இங்கே வந்து பெட்ரோலுக்கு லைன்ல நிற்கிறீங்க, அப்புறம் இதுக்கு வந்து லைன்ல நிற்கிறீங்க. என்ன மனுஷரோ தெரியாப்பா, தள்ளி இல்லைப்பா. சி
ஐயா, அந்த கையை கீழே இறக்குங்கோ. சாமியை பார்க்கல அதான் இப்போ.
சாமி வந்து உடனே பார்த்துட்டு போகல அண்ணே. சாமி இப்போ தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ
உடம்பு மட்டும் தான் இங்கே இருக்கு. அவர் ஆவி வந்து இப்போ சுற்றி கொண்டிருக்கு தானே. அவர் இப்போ இமய மேலே போய் இமய மேலேருந்து செவ்வாய் கிரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். செவ்வாய் கிரகத்தில் இறங்கிட்டு அப்புறம் சுற்றி அப்படியே சனிக்கு போய் வெள்ளிக்கு வந்து தான் இப்போ இறங்கும் ஆவி.
சுத்த சுமாராக எவ்வளோ நேரம் ஆகும்?
கொஞ்ச நேரம் ஆகும், கொஞ்சம் பொறுங்க, வா நில்லுங்க.
I brother, time is very gold, you know. I want to go quickly. எவ்வளோ நேரமா? ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்க்கல அதை?
நீ யாரு? நீ எங்கேருந்து வராய்?
ஆ, நான் வந்து அப்ரோட்லேருந்து வரேன். சாமியை கட்டாயம் பார்த்தே ஆகணும்.
அப்ரோடா? அப்படின்டா விளங்கலையே.
United Kingdom. யூகேலேருந்து வாரேன் ஐயா.
அப்படி தமிழில் சொல்லணும்ப்பா. அதை விட்டுட்டு சும்மா யுனைடெட் கிங்டம் அது இதுன்னு உண்டு.
யூகே தமிழா?
ஆ, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க வாரேன்.
கொஞ்ச நேரம் மட்டும் அவ்வளோ நேரம் சொல்லி போட்டு போங்க. நேரம் சரியான பொண்ணானது தெரியும் தானே, போகணும் நாங்களும்.
நீ எங்கே ஒன்று சைட் பேக்கை காணலையே. நீ நீ லண்டன்லேருந்து வந்தாலுமே தெரியலையே.
அதெல்லாம் போட்டால் கலாய்க்கிறாங்கள்ட்ட தான் கலட்டி வீட்டை வச்சுட்டு வந்தாச்சு. இது சப்பாத்து போட்டால் சீன் போடுறன்றாங்க, பாட்டாவோட தெரிஞ்சால் கஞ்சத்தனம் பண்ணுறாங்க. இவனுங்களை திருத்த இல்லாதானே. அப்போ இப்படியே வந்துட்டேன் சிம்பிளாக.
ஆ
பாஸ்போர்ட் பண்ணிட்டு தான் பொக்கையில் நடக்குது.
அண்ணே, அவர்கிட்ட ஆவி பறந்து கொண்டு இருக்குது, கொஞ்சம் பொறுங்க.
கொஞ்சம் முறைக்கல அதை குயிக்கா.
இறக்குறதா? இறக்குறதுக்கு என்ன அவர் என்ன புறாவா இல்லாட்டி பட்டமா? கொஞ்சம் நில்லண்ணே, கொஞ்சம் வெயிட் பண்ணண்ணே. அது என்ன நீ இங்கே வா.
நேரம் நேரம் போய்கொண்டிருக்குது.
நீ துபாயில் டிரான்சிட்ல எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி?
சுமார் ஒரு ஆறு மணி நேரம்.
ஆ, ஆறு மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணிக்கிறேன்.
ம்
அப்புறம் இங்கே வந்து நின்றோடனே எங்களுக்கு வந்து கொஞ்சம் சீன் போடுறது, பேங்கில் போய் சண்டை பிடிக்கிறது, அஞ்சு நிமிஷம் நிற்கலாம். அப்புறம் இங்கே வந்து சண்டை பிடிக்கிறது. கொஞ்சம் சத்தமாக கொஞ்சம் சும்மா நில்லு பார்ப்போம்.
டிரான்சிட்டில் ஏர்போர்ட் க கட்டார் ஏர்போர்ட்டில் வந்து ஃபுல் ஏசி. அப்போ அதுக்குள்ள நிற்கலாம் அப்படின்றாலும் இங்கே வந்து வெயில் மண்டையை பிரிக்குது. என்னண்டையா நிற்கிறது சொல்லுங்க. அப்போ
இங்கே வா, உனக்கு வந்து சாமி பார்க்க வீட்டை போ போ வீட்டை போ போ யுனைடெட் கிங்டத்துக்கு போ.
விட இல்லை இல்லை கட்டாயம் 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 பார்க்கணும், கட்டாயம் பார்த்தே ஆகணும் சாமியை.
ஆ தெரியுது இல்லை? அப்போ அப்போ சத்தமாக சும்மா நில்லுவார்.
பெரிய பிரச்சனை முதுகுல சுமந்து நிற்கிறேன்.
வாசத்தை பேரடாப்பா. அரிசிமா புட்டு அவிச்சு பலாப்பழத்தோட கொடுத்தா சனஞ்சா
சாமி அங்கே ஒருத்தன் வந்து ஏசிக்கு சண்டை பிடிச்சி வந்துருக்கான் சாமி.
வாடாப்பா. ஏசிக்கா அவன் தான் வேணும் உங்களுக்கு.
ஓ,
எந்த நாடு?
யுனைடெட் கண்டம்னு சொன்னான்.
யுனைடெட் கிங்டம்டா யூகே.
ஓ
யூகேடாப்பா பவுன்ஸ். யாழ்ப்பாணத்தில் வந்து பவுன்ஸ் வந்து சக்க விலை போகுது.
ஆ
ஆளை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அமர்த்தி குத்தலாம்.
அப்படின்றீங்க.
ஓ
அண்ணா வாங்க.
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம், இருங்க.
சாமி இறங்கிட்டீங்களா சாமி?
இறங்கிட்டேன்டாப்பா. வியாழன்ல வந்து சின்ன ஒரு அலுவலாக நின்று நான் அப்படியே சனிக்கு போகலாம்னு போக உன் பிரச்சனை வந்து இந்த காதில் விழுந்துட்டு அப்படியே சனியோட வளையத்தால் ஒரு சரக்கு கொண்டு சர்ரை கொண்டு வந்து இங்கே வந்து இறங்கிட்டேன்.
ஆ நல்லது நல்லது சாமி.
ம்
நான் வந்து பெரிய ஒரு சுமையை தலையில் சுமந்து கொண்டு வந்திருக்கேன் சாமி.
தலையில்.
என்ன பிரச்சனையை சொன்னேன் சாமி.
ஆ சொல்லு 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 சொல்லு.
என்னென்னு சொன்னால் அங்கே நான் இருக்கிற நாட்டில் எனக்கு கவுன்சில் காசுன்னு சொல்லி ஒன்று தாராங்க.
ஆ ஆ கவுன்சில் காசுண்டா?
அது how can explain to you? ஆ சாமி, இங்கே யாழ்ப்பாணத்தில் சமுர்த்தி நலன் பொறியியல் அப்படி இப்படி என்று கொடுப்பாங்கல்லானே, அப்படி ஒரு நலன் பொறி தான் அங்கே எங்களுக்கு தருது காசு.
ஓ கவுன்சிலான தரவங்க.
ஆ பவுன்ஸ் தான் பவுன்ஸ் தான்.
ஓ ரைட் ஓகே சொல்லு.
அந்த காசை வாங்கி எந்த சிநேதம் ஒருத்தன்கிட்ட வட்டிக்கு கொடுத்தேன் நான்.
ஆ ம் வட்டிக்கு லண்டன் போய் திருந்தையில.
ஓ அங்கே கொடுத்தேன் நான்.
ம்
கொடுத்த அவன் காசு திருப்ப தரான் இல்லை.
திரும்ப தரான் இல்லை.
ஓ இப்படி ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறேன்.
ம் ம்
அதில் ஒருத்தன் தான் தந்து கொண்டு இருக்கான், மிச்சம் மூணு பேரும் தாராங்கள் இல்லை.
இந்த மூணு பேரும் யாழ்ப்பாணமா?
ஓமியோ என்னன்னு தெரியும் உங்களுக்கு?
ஆ சரி நீ சொல்லு.
அவங்கெல்லாம் கேட்குறாங்க, வாங்குறாங்க, கொடுக்குறேன்னு தாரான் இல்லை.
ஆ ஆ ஆ
என்ன செய்யறது? எனக்கண்டா அவனுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும்
தம்பி உனக்கு என்ன பார்க்க எப்படி தெரியுது? நான் வந்து மக்களை ஒரு ஆன்மீக பாதையில நல்வழிப்படுத்தி செல்கிறார் தான் நான். என்கிட்ட வந்து இன்னொரு பில்லி செய்வேன் சூரியன் மட்டும் காய்ச்சிட்டு இருக்கிறாய்.
சாமி.
ஆ
இந்த நேரம் போய் கொண்டிருக்கு, இந்த தேவையில்லாத கதையை விடுங்கோ.
ஆ
அவனுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும்.
சரியா? அவன் என் கண்ணுக்கு முன்னால் நாசமாக போய்கொண்டே இருக்கணும், அதை பார்த்து சிரிச்சு கொண்டே இருக்கணும்.
ஆ
எவ்வளவு பவுன்ஸ் போனாலும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு எதுவும் செஞ்சே ஆகணும்.
என்ன இருக்கு சொல்லுங்க,
எவ்வளவு பவுன்ஸ் போனாலும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு செஞ்சே ஆகணும்.
என்ன இருக்கு சொல்லுங்க.
எவ்வளவு பவுன்ஸ் போனாலும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு செஞ்சே ஆகணும்.
உங்களோட வாயை தூக்கி என்ன காதுல வச்சுட்டு அந்த சொல்ல மட்டும் சொல்லுங்க.
பவுன்ஸ் பவுன்ஸ் எவ்வளவு போனாலும் பிரச்சனையே இல்லை.
ரைட், இந்த ஒரு வார்த்தைக்காக நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ஆ
நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா வெளியால போங்க, ஒரு பொடியை வந்து நிற்பான், ஒரு பலாச்சுளை ஒன்று தருவான்.
ஓ வாங்கி சாப்பிட்றதா?
சாப்பிட்றது இல்லை. லண்டன் பாலத்துக்கு மேலே நின்று கீழே ஓடுற நதியில வந்து கரைங்க.
லண்டன் பிரிட்ஜுக்குள்ள கரைக்கிறதா?
இப்போ இங்கே கல்லடி பாலத்துக்குள்ள ஒன்று கரைச்சிட்டு வரீங்க.
ஆ கிட்ட தான் இருக்கு சாமி.
அவங்க லண்டன்ல இருக்கிறாங்க, அப்ப லண்டன்லாம் கரைக்கணும்.
ஆ ஆ சரி சரி, ஓகே சாமி, ஓகே சாமி.
ஆ கரைச்சிட்டு வா. மற்றடாப்பா இன்னொரு விஷயம் ஒன்று கதைக்கணும் முன்னோட என்னன்னு சொன்னா, இந்த லண்டன்ல வந்து அந்த மணிக்கூடு போட்ட ஒரு கோபுரம் ஒன்று இருக்குல்ல, விலைக்கு கொடுப்பாங்க.
ஆ ஓ
கொடுத்தவங்க கேட்டு சொல்றேன் எனக்கு.
சாமி, அது அரசாங்க சொத்து சாமி.
நாங்களும் அரசு தானப்பா. ஆ நாங்கள் எத்தனை தனி தீவுகள் வேண்டி விட்டுருக்கோம் தெரியுமா?
சார் தீவா அது அவருக்கு இல்லை சாமி இருக்குது.
ஆ அது அவர் நாங்கள் எல்லாம் ஒன்று தான், எல்லாம் கொலாபரேட் பண்ணி தான் இருக்கிறோம். ஆ எங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் இருக்குது.
எனக்கு நேரமாகி கொண்டிருக்கு சாமி, மனுஷிகள் அடிச்சு கொண்டு இருக்காள்.
ஆ
பலாச்சுளையை வாங்கி போட்டு நான் அப்படியே வலிக்கிறேன்.
ஆ
இந்த காணிக்க எவ்வளோ மாதிரின்னு சொன்னீங்களா?
ஆ பன்னெண்டாயிரம் கிட்ட பத்தாயிரத்துல வந்து நிற்பான் பாரா.
சாமி பத்தாயிரம் காணுமா சாமி?
ம்
அவனுக்கு இதெல்லாம் சின்ன காசு சாமி.
பத்தாயிரம் டூ இல்லையடா, பத்தாயிரம் பவுண்ட்ஸ்.
பவுன்ஸா சாமி?
ஓ
இன்றைய நிலவரப்படி பத்தாயிரம் பவுன்ஸ் வந்து நாற்பது லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி பதினோரு ரூபா ஸ்ரீலங்கன் ரூபீஸ் போகுது.
அவ்வளோதான்.
என்ன சாமி, உலகத்திலே ஒரே ஒரே பலாச்சுடைய நாற்பது லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி பதினோரு ரூபாய்க்கு வித்த ஒரே ஒரே மகான் இந்த உலகத்திலே நீங்க யார் சாமி?
இந்த வேலையிலெல்லாம் எங்களால் மட்டும்தான் நெயிலுமடாப்பா. சாமியார் மாறின்ற சித்து விளையாட்டுகள் இதெல்லாம்.
சித்து விளையாட்டுகள்.
ஆ நீ என்ன செய்யண்டாடாப்பா, வெளியால போவன் நிற்பான், ஒரு பன்னெண்டாயிரம் பவுன்ஸை கொடுத்துட்டு போவேன்.
ஆ ஓ பன்னெண்டாயிரம் பவுன் சாமி.
ம்
கையில் இப்போ பத்தாயிரம் பவுன்ஸ் இருக்குது சாமி.
ஆ
பத்தாயிரத்தை கொடுத்து போட்டு போகிறேன், அக்கௌண்ட் நம்பரையும் வாங்கி கொண்டு போகிறேன்.
ம்
ரெண்டாயிரத்தை பிறகு கிரெடிட் பண்ணி விட்றேன்.
பாத்தியா, சொன்னேன் தானே. ஏன்டா நீங்கள் கேட்குற காசை கொடுத்து பழக்கமே இல்லை என்ன?
பழகி போச்சு சாமி.
அதான் சின்ன பெட்டி கடைகள் சில்லற கடைகளுக்கு போனால் நூறுரூவா இரநூறுவாய்க்கு சண்டை பிடிக்கிறது. பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனால் பத்தாயிரம் இருபதாயிரம் சொல்லி பில்லையும் கொடுத்து டிப்ஸையும் கொடுத்துட்டு போகிறது என்ன?
சரி சாமி, மனுஷன் அடிச்சு கொண்டு இருக்கா, நான் போச்சு வரேண்ணா.
ம் ஓமாம், போயிட்டு வாங்க.
அப்போ உத்தரவு வாங்க சாமி.
ஆ
நீ என்ன செய்யண்டா, இந்த பலாப்பழத்துல எத்தனை சுழா வருதுன்றக்கா என்ன?
ஆ
ஒரு சுழை நாற்பது லட்சம்னா இது எவ்வளோ அது போகும்னு கணக்கப்பார்.
இந்த பலாப்பழம் ஒரு நாடே வேணும் போலேக்கு.
ஆ உலகத்திலே எது பெரிய தீவு?
ஆ, ஆஸ்திரேலியா தான்.
ஆஸ்திரேலியா.
ஓ,
அடிச்சுக்கள் ஜி எட்ட விலைக்கு வருமானு வேண்டுவோம் வேண்டுவோம்.
ஆஸ்திரேலியா பண்ண போறீங்களா?
யாழ்ப்பாணத்தை விட்டு போவேக்க ஆஸ்திரேலியா வேண்டிச்சு தான் போகிறது. மத்தியானத்துக்கு என்னடாப்பா செய்வோம்?
சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டேன்.
சிக்கன் சரியான சூடுறாப்பா.
ஆ சரி,
மட்டன்ல சொல்லு.
சாமி வணக்கம்.
மட்டன் தான். வணக்கம் வணக்கம்.
அந்த நீங்கள் தானே இந்தியாவிலேருந்து வந்திருக்க, புதுசாக வந்திருக்க சாமி?
ஓமோ
ஆ அதான் பார்த்து ஒரு அருள் வாங்கிட்டு போகலாம்.
அருளா நல்லா இருடாப்பா, ஆசீர்வாதம் நல்லா இரு.
ஆ இந்த அருள் இல்லை சாமி, அது வேற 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 பிரச்சனை.
அப்போ என்னடா உனக்கு பிரச்சனை? படிப்புலேயும் பிரச்சனையா?
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு எடுத்தா வாழை எலுமா சாமி?
இது வீட்லேயும் பிரச்சனையா? கல்யாணமே நடக்கிறேன்னு பிரச்சனையா?
என்ன நீங்கள்?
பாத்தியா யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் எவ்வளோ ஒரு பாசிட்டிவான சிந்தனை, ஒரு தெளிவான சிந்தனையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி பாத்தியா?
அதான் யாழ்ப்பாணம்னா சும்மாவா?
சும்மா அதானோ.
அப்போ என்னடா உனக்கு பிரச்சனை?
வரது இல்லையா சாமி?
வாகனங்கள் வரத்தில்லைன்னு கேள்விப்பட்ட நான் தான்.
வாகனம் இல்லை சாமி.
அப்போ
நான் இப்போதான் இந்த கிட்ட வந்து அந்த நான் கடவுள்னு ஒரு படம் பார்த்தேன் நான்.
ஓ பாலாடா.
ஆ, அதுல வந்து இந்த சாமியார்லாம் இருந்து சிக்கடிக்கிறாங்க.
ஆ
ஆ, அதுதான் அந்த பார்த்தேன்.
ஆ
நீங்களும் அடிக்கடி செவ்வாய் கிரகம் போறீங்களா?
ஆ
எங்களுக்கு தெரியாது எப்படி நீங்க செவ்வாய் கிரகம் போறீங்க.
அதடா தம்பி, நான் வந்து கிரியா யோகா செஞ்சு ஆன்மீகத்தில் உச்சநிலை அடைஞ்சு நான் இங்கே இருக்க இந்த ஆத்மா மட்டும் போய் செவ்வாய் கிரகத்தில் லேண்ட் பண்ணிட்டு வாரேன்ப்பா.
ஆ, உங்களுக்கு தெரியுது நீங்க. சாமி இருக்கா இல்லையா சிக்கு?
டேய் ஆளை அடிச்சுக்கல, எங்களை சிக்கல்ல மாட்ட போறானா தம்பி?
ஏ நாங்களாப்பா என்ன கஞ்சா விற்கிறாங்க மாதிரி இருக்கு.
ஆ.
போறேன் போறேன்.
சாமி.
இங்கே வா, என்னட்டே பாப்பா.